வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். சமீபத்தில் ஒரு கட்டிட அனுமதி சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, அதே மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. நிறையா பேர்த்தோட பயம் என்னவென்றால், திருப்பியும் அந்த அனுமதி வாங்குறதுல நிறையா பிரச்சனைகள் இருக்குது, நிறையா டவுட் இருக்குது. சார் எனக்கு வந்து இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு போயிட்டு உங்களுடைய எந்த ஊரோ அந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்து ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணால் சரியான விளக்கங்கள் கிடைக்கல, அதுக்கான பதில் இல்லை, எந்த இன்ஜினியர்கிட்ட பேசினாலும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொன்னாங்க. ஸோ இது தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டிட அனுமதியாக இருக்கட்டும், இல்லை கட்டிடம் கட்டி முடிச்சுட்டேன், அந்த கட்டிடம் கட்டி முடித்ததுக்கு பின்னால் அந்த ஒர்க்கு வேலை முடிஞ்ச வேலைக்கு வந்து வீட்டு வரி போடலான்னு போடும்போது அங்கே பிரச்சனை வருது. அதே போல் சார் நான் வீட்டு வரியெல்லாம் போட்டுட்டேன், நான் வந்து இபி கனெக்ஷன் வாங்கலாம் அப்படின்னா அதில் பிரச்சனை வருது அப்படின்ட்டு நிறையா பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது என்னென்னா, நான் அவங்களுக்கு பலருக்கு நான் சொன்ன ஒரு அட்வைஸ் என்னென்னு கேட்டால், நீங்கள் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். தகவல் உரிமை சட்டம் R T I ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு சட்டம் ஒன்று இந்தியா கவர்மெண்ட்டு பாஸ் பண்ணியிருக்கு. அதாவது உங்களுக்கு அரசாங்க அலுவலகத்தில் ஏதாவது ஒரு சந்தேகமோ அல்லது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்டு அதுக்கான விளக்கங்களை கொடுக்கலாம், அரசாங்க ஆவணங்களை நீங்கள் பார்வையிடலாம். அது மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு தகவல் உரிமை சட்டத்தில் இருக்குது. ஆனால் பொதுமக்களுக்கு பலருக்கு அதை பற்றியான விழிப்புணர்வு இல்லை. ஒன்று, இப்போ நீங்கள் ஒரு ஒரு அப்ரூவல் பிளான் கொடுத்துருக்கீங்க, அதை வந்து நடவடிக்கை எடுக்கலை, இல்லை அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆர்டிஐயில் நீங்கள் அந்த கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான விளக்கம் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கல அப்படின்னா அவங்களோட அவங்களுக்கு அபராதம் விதிக்கிறதுக்கோ அல்லது அவங்களோட பதவி வந்து பறிக்கப்படுறதுக்கும் கூட அந்த சட்டத்து மூலிமா இடம் இருக்குது. ஸோ அதனால் இப்படின்னு சொன்ன உடனே பொதுமக்கள் என்ன பண்ணிடுறாங்க, பயந்துக்கிட்டு தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்குறதா, எப்படி கேட்குறது, அப்படி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க நம்ம மேலே ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தைரியசாலியாக இருந்தாலும் சரி, ஒரு பயப்படக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, ஒரு சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு லாயரை பார்த்து, சார் எனக்கு வந்து இந்த கட்டடத்தில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் அவரோட பேர்லேயும் கூட தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்டு இது சட்ட விளக்கம் என்ன இருக்குன்னு சொல்லி பதில் வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ அதனால் இனிமேல் வந்து யாராவது வந்து உங்களோட வீட்டுக்கு அனுமதி கிடைக்கல அப்படின்னா என்ன மாதிரி ஒரு இன்ஜினியரவோ மற்றவங்களையோ பார்த்து சார் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறதோ அல்லது ஒரு அரசாங்க அதிகாரிக்கு லஞ்சம் கொடுத்து அந்த காரியத்தை நடத்துறதுக்கோ முயற்சி செய்யாமல் போங்க, ஒரு வக்கீலை பாருங்கள், அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபீஸ் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுங்க, கொடுத்து ஒரு லெட்டரை போடுங்க, தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி ஒரு லெட்டரை போடுங்க, அதுக்கு கோர்ட் ஸ்டாம்பெல்லாம் ஒட்டி அனுப்பணும். அதெல்லாமே உங்களுக்கு அந்த வக்கீலே வந்து சரியான கைடு பண்ணுவார். எனி வக்கீல், அதுக்கு சுப்ரீம் கோர்ட் லாயர் தான் வேணும்னு கிடையாது, எல்லா வக்கீலுமே அந்த வேலையை செய்வாங்க.
போய் கொடுத்தீங்கன்னா அவர் என்ன என்னென்ன கேள்விகள் கேட்கலாம், அதுக்கான விளக்கங்கள் என்ன வாங்கலாங்கிறத தெளிவான வா எழுத்துக்களில் அவர் எழுதி கேட்டுருவார். ஸோ அப்படி கேட்டதுக்கு ஒரு சரியான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பதிலை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஃபைலை மூவ் பண்ணுங்கள் அரசாங்கத்துக்கு. அரசாங்க அதிகாரிகிட்ட வேலை செய்யலை, உங்களுக்கு காலதாமதம் ஆகுது அப்படின்னா, அல்லது எவ்வளோ ஃபீஸு, அந்த ஃபீஸ் கட்டுறது சரிதானா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு சரியான ஒரு ஆயுதம். இதை பலர் பயன்படுத்த தெரியல. ஸோ நீங்களாவது பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தி நீங்கள் கேள்வி கேட்ட பதில் ஏதாவது வந்துச்சுன்னா அதோட காப்பிகளை கொடுங்க. நம்மளோட டெலிகிராம் குரூப் இருக்குது, கம்ப்ளீட் பில்டிங் சொல்யூஷனுங்கிற குரூப்பு, அதில் நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். உங்களை போல் இன்னும் வேறு யாருக்காவது அந்த கேள்விகள் தேவைப்பட்டுச்சிருந்தால், அது பதில் தேவைப்பட்டால் அதை பயன்படுத்தட்டும். காரணம் என்னென்னா, இன்னைக்கு பல அரசாங்க அதிகாரிகள் வந்து சரியாக ஆனால் விளக்கம் கொடுக்கறதுக்கு தயார் இல்லை. அதே போல் அவங்களோட வேலையை செய்யவும் தயாராக இல்லை. அவங்க நம்மளோட வரிப்பணத்தில் தான் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் நம்மளுக்கு வேணுங்கிறத அவங்க செஞ்சு கொடுக்காம காலதாமதப்படுத்தும் பொழுது நம்மளுடைய உழைப்பு, வருமானம் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போகுது. ஸோ நீங்கள் கேள்வி கேட்கறதுனால தவறு கிடையாது. இது அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்த உரிமை. அதுதான் வந்து தகவல் உரிமை சட்டம். அதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு லெட்டர் நீங்களே இந்த அந்த தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு ஒரு வேலை பயமாக இருக்குன்னா ஒரு லாயரை வச்சு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அந்த லாயரவே அவங்க அந்த அரசாங்க அதிகாரி கேள் கேள்வி கேட்டுட்டு போகட்டும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை. லாயரை பார்த்து அவங்களும் கேள்வி கேட்க போகிறதும் இல்லை. ஸோ வந்து நீங்களும் தப்பிச்சுக்கலாம், உங்களுக்கு தேவையான விளக்கமும் வந்துடும். நன்றி, வணக்கம்.